Hi friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திட்டம் மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நோட் இது வரைக்கும் நோட் பண்ணலைன்னா இனிமேலாவது நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பார்க்கக்குள்ளே ரொம்ப ஈஸியாக இருக்கும், வீடியோ பார்க்கக்குள்ளே ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கக்குள்ளே அந்த திட்டம் வந்து ரொம்ப ஈஸியாகிடும். நீங்கள் ஃபைனலாக ரிவைஸ் பண்ணக்குள்ளே ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் ஒவ்வொரு திட்டத்தையும் ஈஸியாக ரிவைஸ் பண்ணிட்டு போயிட முடியும். ஓகேவா? கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது மக்களை தேடி மருத்துவ திட்டம். அதாவது அந்த காலத்துலலாம் ம சரியாக மருத்துவ வசதி இல்லாதனால நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் ஒரு பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் மருத்துவ வசதி இல்லாதனால இன்கேஸ் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா மீதி உள்ளவங்களாவது மிஞ்சுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் அந்த காலத்தில் பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போதைய சுச்சுவேஷன் நம்ம காலத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பாருங்கள், நம்மளுக்கு வீடுகளுக்கே சென்று மருத்துவ வசதி செஞ்சு தராங்க. அந்த திட்டம் தான் இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டம். அதாவது தமிழக மக்களுக்கு அரசின் மருத்துவ சேவைகளை இலவசமாக வீடுகளுக்கே சென்று வழங்கும் திட்டம். இத்திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இடம் சாமனப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம். தொடங்கியவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இத்திட்டத்திற்கான நோக்கம் அப்படின்னா தொற்று அல்லாத நோய்களை கட்டுப்படுத்துதல் மற்றும் மக்களுக்கு இலவச சேவை வழங்குதல். அதாவது இந்த திட்டமுமே கொரோனாவுக்காக தான் கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொரோனா காலத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணவே அவ்வளோ டாக்டர்ஸ் தேவைப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொற்று அல்லாத நோய்கள், அதாவது நார்மலாக கொரோனா தொற்று இல்லாமல் நார்மலாக வர இருமல், சளி, ஜுரம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்தளவு டாக்டர் வசதிகள் இல்லாதனால, ஏன்னா ஹாஸ்பிட்டல் வந்தால் அவங்களுக்கும் நோய் தொற்று பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வீடுகளுக்கே சென்று அவங்களுக்கு மருத்துவ வசதி கொடுக்கறதுக்கு தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அடுத்து மூத்த குடிமக்களின் உடல்நலனை மேம்படுத்த சிறந்த சிகிச்சை சிகிச்சை அளித்தல். வயசானவங்களாலேயும் டா ஹாஸ்பிட்டல் வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் வீடுகளுக்கே சென்று இந்த திட்டம் திட்டத்தின் மூலமாக சிகிச்சை கொடுக்குறாங்க. அடுத்து நிதி ஒதுக்கீடு இரநூத்தி ஐம்பத்தெட்டு கோடி. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எதுக்குமே ஒரு பட்ஜெட் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அடுத்து சிறப்பம்சங்கள். நோயாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை வழங்குதல். அடுத்து நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் உள்ள நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை. அதாவது பிபி, சுகர், இப்போதைய சுச்சுவேஷனில் நம்ம சாப்பிட்ற உணவு வகையினால் பிபி, சுகர்னு சொல்லிட்டு அதை அந்த வகை நோயால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி நோய்களுக்கு வந்து வீ நோய்களுக்கும் இலவசமாக வீடுக்கே போயிட்டு செக் பண்ணி சிகிச்சை கொடுக்குறாங்க. அடுத்ததாக பதினான்கு வயதிற்கு மேம்பட்ட கு குடிமக்களுக்கு தொற்று அல்லாத நோய்களுக்கு சிகிச்சை. அதுதான் சொன்னேன், நார்மலான நோய்கள், அதாவது தொற்று இல்லாமல் நார் பரவாத நார்மலான நோய்களுக்கும் இந்த சிகிச்சையின் மூல் இந்த திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கே சென்று சிகிச்சை கொடுக்குறாங்க.
அடுத்ததாக மருத்துவ குழு யார் யார் இருக்காங்க அப்படின்னா சுகாதார ஆய்வாளர்கள், செவிலியர்கள், பெண் சுகாதார பணியாளர்கள், இவங்களோட உதவியோட தான் உதவியோட தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக சிகிச்சைக்குட்ப உட்படக்கூடிய அந்த நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எந்தெந்த நோய்க்கெல்லாம் இவங்க சிகிச்சை கொடுப்பாங்க அப்படின்னா காச நோய், புற்றுநோய், உயர் ரத்த அழுத்த நோய், அதாவது பிபி, நீரிழிவு நோய், சுகர், இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அடுத்ததாக மருத்துவ பதிவு வசதி. அதாவது இந்த திட்டத்தின் கீழே பதிவு செய்த நோயாளிகளுக்கு தனிப்பட்ட அடையாள அட்டை கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி இவங்க சிகிச்சை பெற்றுக்கலாம். அடுத்த செயல்பாடுகள், அத்தியாவசிய மருத்துவ சேவைகளுக்கு பரிந்துரை. மரு அதாவது ஒவ்வொருத்தவங்களும் தேவையான, அதாவது கல்வி, மருத்துவம் இதெல்லாம் ரொம்பவே தேவையான ஒன்று இல்லையா? ஒவ்வொரு மனிதனுக்கும் இது தேவை. ஸோ அந்த மாதிரி அத்தியாவசிய மருத்துவ சேவைகள்லாம் இந்த திட்டத்தின் மூலமாக செய்து தரப்படுது. அடுத்து கருப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் கண்டறிந்த ஆய்வுக்கு பரிந்துரை. பெண்களுக்கு தேவையான இந்த மாதிரி நோயை கண்டுபிடிச்சு அதுக்கும் ஆய் ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அடுத்து குழந்தைகளின் பிறவி குறைபாடுகளை கண்டறிந்து தெரிவித்தல். கண்டிப்பாக, ஏன்னா இப்போதைய சுச்சுவேஷன் எல்லா குழந்தைங்க கையிலையும் ஃபோன் இருக்கு இல்லையா? ஸோ ஃபோனால் கூட நிறைய பேருக்கு, நிறைய நம்ம பெரியவங்களுக்கே கண் பாதிக்கப்படுங்கிற சுச்சுவேஷனில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது பாதிப்பு அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ அந் அந்த மாதிரி குழந்தைங்களோட பிறவி குறைபாடுகளை கண்டறிந்து அது கூட இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு பரிந்துரை செய்கிறாங்க. அடுத்ததாக முதல் கட்டமாக ஐம்பது வட்டாரங்களில் செயல்படுத்தப்படும். அடுத்தடுத்து இந்த திட்டத்தோட செயல்ப முறைகளை பார்த்துட்டு மேலும் இன்னும் பல இடங்களில் வந்துட்டு இது திட்டம் விரிவுபடுத்தப்படலாம். அடுத்த சாதனை அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கு முதல்வரால் மருந்து பெட்டகம் வழங்கப்பட்டது. அதாவது இது வரைக்கும் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயன் பயன்பெற்றிருக்காங்க பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எந்த இடத்துல பெட்டகம் வழங்கப்படுத்து வழங்கப்பட்டது அப்படின்னா சித்தாலப்பாக்கம், அதாவது செங்கல்பட்டில் இருக்குது, அந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்களை தேடி மருத்துவம் திட்டம் பற்றி ஒரு ஓவரால் வியூ பார்த்துட்டோம். கண்டிப்பாக அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு முக்கிய திட்டத்தோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.